இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் இளங்கன்னு தோப்பு தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதுதான் நம்ம பார்க்குற தோப்பு. 1 ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு 170 அடி ரோடு ஃபேஸிங் வருங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாம் குடியிருப்பு பகுதி தான். பக்கத்தில் எல்லாமே குடியிருக்கிறாங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் கட் ரோட்டில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமி. இந்த பூமிக்கு பிஏ பாசன வசதியும் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி போர்வெல், தனி சர்வீஸு, டைரெக்டாக போர்லேருந்து டைரெக்டாக ட்ரிப் இரிகேஷன் மூலிமா தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ட்ரிப் இரிகேஷன் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. நல்ல செழிப்பான ஏரியாங்க. தண்ணி பிரச்சனை வந்து எப்போவுமே வராதுங்க இந்த ஏரியாவில். சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு தானுங்க. எங்கேயுமே எம்டி லேண்ட் இருக்காது. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல மண் வளம், நல்ல முறையில் மண் வளம் மிகுந்த பூமிங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு 2 வருஷம் நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வந்தால் எல்லா மரமே காய்ப்புக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி தனி போர்வெல் சர்வீஸோட 1 ஏக்கர் தோப்பெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. இது வந்து நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. நீங்கள் வந்து இந்த பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தவங்க நேரில் வந்து பாருங்கள். இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.